ஸ்ரீ தேவநாத பெருமாள் கோவில், திருவந்திபுரம். இறைவன் தேவநாதர், தாயார் செங்கமலம், தலவிருட்சம் வில்வம், தல தீர்த்தம் கருட தீர்த்தம். ஊர் திருவந்திபுரம், கடலூர். பெருமாளின் மங்களாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 48வது திவ்ய தேசமாகும். நடுநாட்டு திவ்ய தேசம். இவ்வூர் ஆதிசேஷனால் நிர்மாணிக்கப்பட்ட ஊராகும். அருகில் உள்ள மலை பிரம்மன் தவம் செய்த இடம் என்பதால் பிரம்மாச்சலம் என்று அழைக்கப்படுகிறது. கருடனால் கொண்டு வரப்பெற்ற கெடிலம் நதிக்கும் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை இலங்கைக்கு கொண்டு செல்கையில் அதன் ஒரு பாகம் வீழ்ந்து உருவாகிய ஔஷத மலைக்கும் இடையே அமைந்துள்ளது இந்த தேவநாத சுவாமி கோயில். இந்த கோவில் நடுநாட்டு திருப்பதிகளில் ஒன்றாகும். கோவிலில் பிரதான மூர்த்தியான தேவநாத பெருமாள் நின்ற கோலத்திலும் சயன கோலத்திலும் காட்சி தருகிறார். இந்த கருட நதி தெற்கிலிருந்து வடக்கு.